Pandiyan Stores சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே மீனாவும் ராஜியும் எந்த விஷயத்த பாண்டியன் கிட்ட சொல்லவே கூடாதுன்னு இங்கே தங்கமயிலோட வாய்க்கு பூட்டு போட்டாங்களோ, ஆனால் தங்கமயில் தன்னுடைய வாயை அடக்கி வைக்க முடியாமல் எல்லார் பேச்சையும் மீறி இங்கே ராஜி யாருக்குமே தெரியாமல் இங்கே மீனா மூலமாக டியூஷன் எடுக்க போகிற விஷயத்த கோமதி பாண்டியன் கிட்ட சொல்கிறதுக்கு முன்னாடியே இங்கே எப்பயும் போல தங்கமயில் முந்திக்கிட்டு போய் இந்த விஷயத்த பாண்டியன் கிட்ட சொன்ன உடனே மயில் சொன்னதை கேட்டு ரொம்பவே கோவமாறாரு பாண்டியன். இந்த விஷயத்த வீட்டில் உள்ள எல்லார் முன்னாடியும் கேட்டே ஆகணும்னு கோவத்துல இருந்த பாண்டியன் இங்க மீனாவையும் ராஜியவும் கூப்பிட்டு என்ன ஏதுன்னு விசாரிக்க ராஜி யார்கிட்டயும் சொல்லாம மீனா துணையோட டியூஷன் எடுக்க போற விஷயம் பாண்டியனுக்கு தெரிய வந்த உடனே பயங்கரமா டென்ஷன்ல கத்த ஆரம்பிக்கிறாரு. ஏமா மீனா, நீ கை நிறைய சம்பாதிக்கிற திமிருல இப்ப ராஜியவும் வேலைக்கு போகணும்னு நீ தான் இப்படிப்பட்ட காரியத்தை பண்ணிட்டு இருக்கியா? நீ என்னைக்கு கல்யாணம் முடிச்சு வந்தியோ அன்னையிலிருந்தே வீட்டில் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை தான் அப்படின்னு மீனாவை குத்தி காமிச்சு பேசுறதெல்லாம் பார்த்து மீனாவால் தாங்க முடியாம ரூம்ல போய் ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த கதிரால தாங்கவே முடியல. இந்த தங்கமயில் கிட்ட எவ்வளவோ சொல்லியாச்சு, அண்ணின்ற மரியாதை கொடுத்து எவ்வளவோ பேசிட்டேன், ஆனால் இவங்க நான் சொல்றதை கேட்டபாடே இல்லை. எப்போ பார்த்தாலும் அடுத்தவங்களோட விஷயத்துல மூக்க நுழைக்கிறதையே தன்னுடைய வேலையா வச்சிட்டு இருக்காங்க. என்னம்மா இது, எங்களோட வாழ்க்கையில என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு நாங்கள் தானே முடிவெடுக்கணும். அப்படி இருக்கும்போது தேவையில்லாம தங்கமயில் எதுக்காக ராஜி டியூஷன் விஷயத்தை பற்றி அடிக்கடி அப்பா கிட்ட சொல்லி இப்படி வீட்டில் பிரச்சனையை உண்டு பண்ணிட்டு இருக்காங்க? நீங்கள் தங்கமயில் கிட்ட இதை பற்றி பேசக்கூடாதா? அண்ணிய நான் ஏதாவது சொன்னால் கண்டிப்பாக அண்ணனும் அண்ணியும் வருத்தப்படுவாங்கன்ற ஒரே காரணத்துக்காக தான் நான் ரொம்ப அமைதியாகவே இருக்கேன். ராஜி அழுகிறதெல்லாம் பார்த்துட்டு என்னால் சும்மா இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாரு கதிர். உடனே கோமதி கதிர்கிட்ட, இது எல்லாமே என்னோட தப்பு தான், ராஜியும் மீனாவும் இந்த விஷயத்த தங்கமயில் கிட்ட சொல்லவே கூடாதுன்னு சொன்னாங்க. நான் தான் போனா போது தங்கமயில் மறுபடியும் இங்கே மூக்க நுழைக்க மாட்டான்னு நினச்சிதான் இந்த விஷயத்த அவகிட்ட சொன்னேன். ஆனால் எப்பயும் போல தங்கமயில் அவளோட வேலையை காமிச்சிட்டா. பாவம், எந்த தப்புமே செய்யாத மீனாவும் ராஜியும் இப்போ அழுதுட்டு இருக்காங்க. ஆனால் இந்த தங்கமயிலுக்கு இப்படி பிரச்சனையை உண்டு பண்ணுறதே பழக்கமாக போச்சு. எவ்வளவோ சொன்னேன் இந்த விஷயத்துல நீ தலையிடாதன்னு, ஆனால் அவ கேட்ட பாடே இல்லை. நான் தங்கமயில் கிட்ட மாமியாரா நடந்துக்கிட்டாதான் நான் யாருன்னு தங்கமயில் நல்லா புரிஞ்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் உள்ள எல்லாரும் அவங்கவுங்க தன்னுடைய வேலைக்கு போனதுக்கு அப்புறமா இங்கே தங்கமயிலை பார்க்கறதுக்காக அவங்களோட ரூமுக்கு போகிறாங்க கோமதி. இங்கே தங்கமயில் ரொம்ப சந்தோஷமாக உட்காந்துட்டு இருக்கும்போது அங்கே போன கோமதி, என்ன மயிலு, எல்லாரையும் போட்டு கொடுத்ததுக்கு அப்புறமா நீ மட்டும் இவ்வளோ சந்தோஷமா இருக்கியே, உன்னால தப்பே செய்யாத ராஜியும் மீனாவும் கண் கலங்கி அழுதுகிட்டே அங்கே வேலைக்கு போயிருக்காங்க. இந்த ராஜி என்னடானா காலேஜுக்கு போயிருக்கா. இப்போ பிரச்சனை வந்துருச்சு, போதும்ல, நீ நினச்ச மாதிரியே எல்லாம் நடக்குதுல்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே தங்கமயில் கோமதி கிட்ட, அத்தை நீங்கள் என்ன சொல்றீங்க?
நான் எங்கள் அம்மா கிட்ட இவ்வளோ நேரமாக ஃபோனில் பேசிகிட்டு இருந்தேன், அதான் இவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன், மற்றபடி வேற ஒன்றும் இல்லையே அப்படின்னு சொன்ன உடனே, ஏண்டி தங்கமயிலு, உன்கிட்ட எத்தனை முறை சொன்னேன் இந்த டியூஷன் விஷயத்தை பற்றி நீ மாமா கிட்ட எதுவும் பேசக்கூடாது, அமைதியாக தான் இருக்கணும்னு நான் சொல்லி அவருக்கு புரிய வச்சிருப்பேனே, நீ எதுக்கு எங்களுக்கு தெரியாம நீ தான் முதல்ல இந்த விஷயத்தை பற்றி சொல்லணும்னு அவர்கிட்ட இதை பற்றி பேசுனியா? உன்னால வீட்டில் எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்துச்சு பாத்தியா? பாவம் ராஜி கதிர்க்காக ஏதாவது சம்பாத்தியம் பண்ணி அவனுக்கு சப்போர்ட்டா நிற்கணும்னு பார்க்கறா. ஆனால் ராஜி எடுக்கிற எல்லா முயற்சியவும் நீ என்னவோ தடுத்துக்கிட்டே இருக்க. நீயும் படித்த பொண்ணு தானே, படித்த பொண்ணு எல்லாருமே வேலைக்கு போகணுன்னு தான் ஆசைப்படுவாங்களே தவிர்த்து யாரும் சமையல் கட்டில் நின்று சமையல் செய்யணும், வீட்டு வேலை எல்லாத்தையும் தலையில இழுத்து போட்டுட்டு பண்ணணும்னு நினைக்கவே மாட்டாங்க. ஆனால் நீ என்னவோ வீட்டு வேலையை மட்டும்தான் பார்க்கணும்னு படிக்காத பொண்ணு மாதிரில நடந்துக்கிற. நீ பேசுகிற பேச்சும் நீ நடக்கிற விதமும் படித்த பொண்ணுக்குண்டான தடமே இல்லாமல் இருக்கு தங்கமயிலு. எவ்வளவோ சொல்லி உனக்கு புரிய வைக்க பார்த்தேன், ஆனால் என் பேச்சை மீறி நீ செய்கிற செயல் எல்லாமே வீட்டில் உள்ள எல்லாரையுமே பாதிக்குது. நீ எப்பதான் வாயை அடக்கிக்கிட்டு நான் சொன்ன வேலையை மட்டும் செய்வேன்னு எனக்கு புரியவே இல்லை. உனக்கு வீட்டு வேலை செய்ய பிடிக்குதுன்னா வீட்டு வேலை எல்லாத்தையும் இழுத்து போட்டு செஞ்சுட்டு அமைதியாக உன் ரூம்லேயே இரு. மற்றவங்களோட விஷயத்துல நீ தலையிட வேண்டிய அவசியமே கிடையாது. இன்னைக்கு வந்த பிரச்சனை மாதிரி இன்னொரு தடவை உன்னால் வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா இதெல்லாம் பார்த்துட்டு நான் சும்மாவே இருக்க மாட்டேன். பாவமாக இருக்கியேன்னு தான் இந்த விஷயத்த சொன்னேன். ஆனால் நான் சொன்ன இந்த ஒரு வார்த்தையால் நீ எவ்வளோ பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணிட்ட. நீ இப்படியே ஒவ்வொரு நாளும் உன் மாமா கிட்ட மீனாவையும் ராஜியவும் போட்டு கொடுத்துட்டே இருந்தன்னா அவங்க ரெண்டு பேரும் எப்படி சந்தோஷமா உன்கிட்ட பேசுவாங்க? உன்னை பிடிக்காம அவங்க தனியாக ஒதுங்கி போறதுக்கு காரணமே இதுதான். மீனாவும் ராஜியும் நல்லா படிச்சிருக்காங்க, அதனால தான் அவங்களுக்கு நீ இவ்வளோ செஞ்சும் ரொம்ப அமைதியா இருக்காங்க. படித்த பொண்ணுங்க பண்போடு நடந்துக்கிறாங்க. ஆனால் நீ படிச்சிருந்தும் ஒரு பிரயோஜனமும் இல்லை, படிக்காதவ மாதிரி தானே நடந்துக்கிற. இனி ராஜி மீனாவோட வாழ்க்கையில நீ தலையிடவே கூடாது. அது மட்டும் இல்லை, சரவணனுக்கு சாப்பாடை கொண்டுட்டு போனோமா வந்தோமா ரூம்ல இருந்தோமா நீரு, மற்றபடி நீ செய்கிற செய்கைக்கு உன்கிட்ட யாரும் பேச விருப்பப்படவே மாட்டாங்க அப்படின்னு தான் மனசுல இருக்க கோவத்தை கொட்டி தீத்துறாங்க கோமதி. இப்படி கோமதி பேசுகிற எல்லாத்தையுமே கேட்டுட்டு இங்கே ரொம்பவே மயில் அழ ஆரம்பிக்கிறாங்க. இங்கே தங்க மயில் உடனே கோமதி கிட்ட, நான் அப்படி என்னத்தை பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு இப்படி ரூமுக்கு வந்து என்னை திட்டிட்டு இருக்கீங்க? பாண்டியன் மாமா கிட்ட ராஜி டியூஷன் எடுக்கிற உண்மையை சொல்லி எப்படியாவது இந்த டியூஷன் அவ எடுக்க வைக்கணும்னு நீங்க நினைச்சீங்க. நீங்களும் இந்த உண்மையை சொல்லுவீங்கன்னு பார்த்தேன். ஆனால் வீட்டில் உள்ள யாருமே சொல்லலை, எல்லாரும் மறந்துட்டீங்க. அதனால தானே வீட்டில் நடக்கிற எல்லாம் பாண்டியன் மாமாவுக்கு தெரியணும்னு இந்த உண்மையை நான் எடுத்து சொன்னேன். இதில் என்ன அப்படி தப்பு இருக்குது? நான் என்ன பேசினாலும் தப்பு, என்ன செஞ்சாலும் தப்புன்னா நான் எதுக்காக இந்த வீட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி மயில் ரொம்ப அழுகுறாங்க.
கோவமா இருந்த கோமதி வேற எதுவுமே பேசாம ரூம்ல இருந்து வெளியில வந்துடுறாங்க. உடனே மயில் அழுதுகிட்டே இங்க பாக்கியத்துக்கு கால் பண்ணி நடந்த ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லி தேம்பி தேம்பி அழ ஆரம்பிக்கிறாங்க. உடனே பாக்கியம் மயில்கிட்ட, வீடுனா அப்படி இப்படி இருக்க தான் செய்யும், நீ தான் சமாளிச்சு நேக்கு போக்கா நடந்துக்கணும் மயில், அதை விட்டுட்டு இப்படி கண்ணை கசக்கிக்கிட்டு அழுதுகிட்டே எப்போ பார்த்தாலும் எனக்கு கால் பண்ணனா இதெல்லாம் நல்லாவா இருக்கு? கல்யாணமாகி உனக்கு ரெண்டு மூணு மாசம் ஆகுது, அதனால வீட்டில் உள்ளவங்கள அனுசரணையாக நடந்துக்கணும்னு பாரு. அதை விடு, முதல்ல உன்னை பார்க்கறதுக்கு நான் வீட்டுக்கு கிளம்பி வரேன். உன் மாமியார்கிட்ட என்ன ஏதுன்னு விசாரிச்சு நான் அவங்களுக்கு பாடம் புகட்டினாதான் மறுபடியும் உன்னோட வழிக்கு உன் மாமியார் கோமதி வரவே மாட்டாங்க. இப்படியே விட்டாலும் சரிப்பட்டு வராதுன்னு தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழுதுட்டு இருந்த மயிலை பார்க்கறதுக்காக பாக்கியம் அங்கே பாண்டியனோட வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. இங்கே பாக்கியம் வீட்டுக்குள்ளே வரதை பார்த்து கோமதிக்கு ரொம்பவே கோவம் வருது. பொண்ணை கல்யாணம் முடிச்சு அனுப்பி வச்சா மட்டும் பத்தாது, இங்கே வாழ வந்த வீட்டில் எப்படி நடந்துக்கணும்னு இந்த அம்மா சொல்லித்தராமையே அனுப்பிட்டாங்க போல, அதனால தான் மயில் இப்படி அவளுக்கு பிடிச்ச மாதிரியே நடந்துக்கிறா அப்படின்னு வீட்டுக்கு வந்த பாக்கியத்துக்கிட்ட சந்தோஷமா சிரிச்சு பேசாம கோமதி ரொம்பவே முறைச்சிக்கிட்டே நிற்கிறாங்க. பாக்கியத்துக்கு நல்லாவே புரியுது கோமதி ரொம்ப கோவத்தில் இருக்காங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு வீட்டுக்குள்ளே போன பாக்கியம் கோமதியை பார்த்து, என்ன சம்மந்தி, நான் எப்பயும் வீட்டுக்கு வந்தா என்னை நல்லா உபசரிப்பீங்க, முகமலர்ச்சியாக பேசுவீங்க, ஆனால் இன்னைக்கு என்னடானா ரொம்ப கோவமாக இருக்க மாதிரி இருக்கே, என்ன நடந்துச்சு அப்படின்னு ஒன்றுமே தெரியாத மாதிரி கோமதி கிட்ட விசாரிக்கிற ஆரம்பிக்கிறாங்க. உடனே கோமதியும், என்னத்த சொல்ல சம்மந்தி, வீட்டில் மூத்த மருமக வந்துட்டான்னு சந்தோஷப்படுறதா இல்லை மூத்த மருமகளால் வீட்டில் நடக்கக்கூடிய பிரச்சனையெல்லாம் யோசனை பண்ணி வருத்தப்படுறதான்னு ஒன்றுமே புரியல. என் பையன் சரவணனுக்கு மயில் கூட கல்யாணமானப்ப நான் அவ்வளோ சந்தோஷப்பட்டேன். ஆனால் மயில் வந்ததுக்கப்புறமா அவள் நடந்துக்கிற விதத்தெல்லாம் பார்த்து சரவணனுக்கு கல்யாணமாகாமல் என் கூடயே என் பையனாக இருந்திருந்தா கூட நல்லா தான் இருக்கும்னு இப்போ தான் தோணுது அப்படின்னு பாக்கியத்தோட முகத்துக்கு நேராக கோமதி சொன்னதை கேட்டு பாக்கியத்துக்கு ரொம்பவே கோவம் வருது. உடனே பாக்கியம் கோமதி கிட்ட, அப்படி என் பொண்ணு மயில் என்ன சம்மந்தி பண்ணிட்டா? வீட்டில் உள்ள எல்லா வேலையவும் அவ தானே பார்த்துக்கிறா, உங்களுக்கு தேவையானது எல்லாத்தையும் அப்பப்போ பண்ணி கொடுக்கறது என்ன தப்பா? அது மட்டும் இல்லை, மாப்பிள்ளைக்கும் சம்மந்திக்கும் கூட மத்தியானம் சாப்பாடெல்லாம் கொண்டு போய் பரிமாறி சாப்பிட வச்சுட்டு தானே வீட்டுக்கு வரா. இந்த காலத்தில் இந்த மாதிரி மருமகளை நீங்கள் எப்படி தேடி கண்டுபிடிக்க முடியும்? அவ்வளோ அழகாக என் பொண்ணை வளர்த்து இந்த வீட்டுக்கு மருமகளாக அனுப்பியிருக்கேன். நீங்கள் என் பொண்ணை நினச்சி பெருமை தான் படணுமே தவிர்த்து இப்படி என் பொண்ணு இங்கே வீட்டுக்கு வந்ததை நினச்சி வருத்தப்படக்கூடாது சம்மந்தி அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கோமதி, நல்லா சொன்னீங்க போங்க, நானும் அப்படிதான் மூத்த மருமக வந்துட்டா இனி நம்மளுக்கு கவலையே இல்லைன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் மயில் செய்கிற செயலெல்லாம் பார்த்து தினம் தினம் என் மனசு மட்டும் இல்லாமல் வீட்டில் உள்ள எல்லாருமே ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. வந்ததே வந்தீங்க, மயிலுக்கு கொஞ்சம் புத்திமதி சொல்லிட்டு போங்க அப்படின்னு என்ன நடந்துச்சு அப்படின்ற விஷயத்த கோமதி சொல்லாம மயிலை பத்தியே சொல்லிட்டு இருக்கும்போது அங்க ரூம்ல இருந்த மயில் பாக்கியத்தோட சத்தத்தை கேட்ட உடனே அம்மான்னு சொல்லி ஓடி வந்து பாக்கியத்தை கெட்டி பிடிச்சிட்டு ரொம்ப அழுகுறாங்க.
இங்கே பாக்கியம், ஏன் மயிலு என்னாச்சு, ஏன் இவ்வளோ அழுகுற அப்படின்னு கேட்ட உடனே, பார்த்தீங்களாமா உங்கள் முன்னாடியே அத்தை என்ன எப்படியெல்லாம் பேசுகிறாங்கன்னு, நீங்கள் இல்லாதப்ப ரூம்குள்ளே வந்து என்னை அப்படியெல்லாம் பேசி திட்டினாங்கம்மா, என்ன ஏதுன்னு கேளுங்க அப்படின்னு சொன்ன உடனே இங்கே பாக்கியம், என்ன சம்மந்தி, உங்கள் வீட்டில் வாக்கப்பட்ட என் பொண்ணு சந்தோஷமாக வாழ்வா, நீங்கள் அவளை கண் கலங்காமல் வச்சு பார்த்துப்பீங்கன்னு நம்பிக்கையாக இருந்தேன். ஆனால் இப்படி ஒரே நாளையில் என் நம்பிக்கை எல்லாத்தையுமே தவிடுபடி ஆக்கிட்டீங்களே அப்படின்னு சொன்னதை கேட்டு இங்கே கோமதி மயில் செஞ்ச எல்லாத்தையுமே புட்டு புட்டு வைக்கிறாங்க. உடனே மயிலும் பாக்கியத்துக்கிட்ட, நான் அப்படி என்னமா பெரிய தப்பு பண்ணிட்டேன், மாமா என் மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்காரு, வீட்டில் நடக்கிற எல்லா விஷயமும் மாமாக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறதுல என்ன தப்பு இருக்கு? அது மட்டும் இல்லாமல் இங்கே ராஜியும் மீனாவும் எப்போ பார்த்தாலும் எங்களோட விஷயத்துல நீங்கள் தலையிடாதீங்கன்னு என்னை தள்ளியே வைக்கிறாங்க. இப்போ வர வர அத்தை கூட ராஜி மீனா சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு என்கிட்ட பேசுகிறதும் இல்லை, மூணு பேரும் எங்கேயாவது வெளியில் கிளம்பி போகும்போது என்னை கூப்பிட்டு போகிறதும் இல்லை. இன்னைக்கு கூட அவங்கெல்லாம் கோயிலுக்கு போகும்போது நான் வரக்கூடாதுன்னு மீனா அப்படிப்பட்ட சாக்கெல்லாம் சொல்லி ராஜியும் மீனாவும் மட்டும் தனியாக கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்க. இப்படிப்பட்ட இடத்துல நான் மட்டும் எப்படிம்மா சந்தோஷமா வாழ முடியும்? மாமாவுக்கு சாப்பாடு கொண்டுட்டு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, எங்களோட விஷயத்துல நீங்க தலையிடாதீங்கன்னு சொல்லிட்டாங்க. ஒரே வீட்டில் இருக்கிற நாங்கள் எல்லாருமே ஒன்று தானே, ஆனால் என்னை மட்டும் பிரித்து வச்சு பேசினா என்னால் எப்படி தாங்கிக்க முடியும்? நான் இன்னைக்கு மாமா கிட்ட சொன்னதில் எந்த தப்புமே இல்லைன்னு தான் எனக்கு தோணுது. ராஜி அவள் டியூஷன் எடுக்க போகிற விஷயத்த மாமா கிட்ட சொல்ல மறந்துட்டா, அத்தையும் சொல்லலை. ஆனால் இதனால் இப்படிப்பட்ட பெரிய பிரச்சனை வரும்னு எனக்கு தெரியாது. மாமாக்கு இந்த விஷயம் தெரியணுன்ற ஒரே காரணத்துக்காக தான் இந்த உண்மையை போட்டு உடைச்சேன். ஆனால் மாமா கடைக்கு போனதுக்கப்புறமா இங்கே அத்தை என்னை வந்து ரொம்பவே திட்டிட்டாங்க. நான் தாம்மா மனசு வேதனைப்படணும், ஆனால் அத்தை என்னடானா நான் இந்த வீட்டுக்கு கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுலேருந்தே வருத்தப்பட்டுட்டு இருக்கேன்னு இப்போ இப்படிப்பட்ட உண்மையெல்லாம் சொல்கிறாங்க அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு அழுகுறாங்க மயில். உடனே இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த பாக்கியம், என்ன சம்மந்தி நீங்கள் நீங்கள் பண்ணுற இந்த செயலால் பாவம் என் பொண்ணு மனசு வேதனைப்பட்டு எனக்கு கால் பண்ணி சொன்னா, அதனால தான் மயிலை பார்த்துட்டு போகலாமேன்னு வந்தேன் அப்படின்னு சொன்ன உடனே கோவத்தில் இருந்த கோமதிக்கு இன்னும் பயங்கர கோவமாகுது. உடனே, என்ன மயிலு, வீட்டில் நடக்க எல்லா விஷயத்தையும் உங்கள் அம்மா கிட்ட ஃபோன் போட சொல்லிட்டு இருக்க போல, உனக்கெல்லாம் அறிவே இல்லையா? நீ என்ன செஞ்சேன்னு முதல்ல உங்கள் அம்மா கிட்ட சொல்லிட்டு அப்புறமா எங்களை பற்றி நீ சொல்ல வேண்டியதானே? எதை செய்யக்கூடாதுன்னு நான் சொல்கிறேனோ அதை தான் நீ செஞ்சிட்ருக்க. மொத்தத்தில் எனக்கு நீ கீழ்ப்படியறதே இல்லை, என்ன ஒரு மாமியாராக பார்க்குறதும் இல்லை. நான் உன்னை மகளாக நடத்துறதுனால தான் நீ இப்படிப்பட்ட காரியத்தெல்லாம் செஞ்சிட்ருக்கேன்னு எனக்கு நல்லா புரியுது. ஒரு மாமியாராக உன்னை நடத்த ஆரம்பிச்சேன்னா உன்னால் தாங்கவே முடியாது மயிலு. நீ உங்கள் அம்மாவுக்கு கால் பண்ணி என்ன சொன்னாலும் எனக்கு அதை பற்றி கவலையே இல்லை. எந்த விஷயத்தையும் செய்கிறதுக்கு முன்னாடி முதல்ல யோசனை பண்ணிட்டு அப்புறமா செய்யணும். நீ செய்கிற ஒரு செயலால் வீட்டில் பிரச்சனை வருதா இருந்தால் அந்த செயலை நீ செய்யாமல் இருக்கிறதே நல்லது. உனக்கு எவ்வளவோ சொல்லி புரிய வச்சோம், நீ இன்னும் புரிஞ்சுக்காம உங்கள் அம்மாவுக்கு கால் வேற பண்ணி சொல்லிட்டு இருக்கியா?
எனக்கு யாரை பார்த்தும் பயம் கிடையாது. நீ யார்கிட்ட வேணாலும் சொல்லிக்கோ. உங்கள் அம்மா இங்கே நியாயம் கேட்டு வந்தாலும் அவங்களுக்கு பதில் கொடுக்க நான் இருக்க மயிலு. உங்கள் அம்மா வந்து உனக்காக என்கிட்ட பேசுனா நான் என்ன பயந்துருவேன்னு பாத்தியா அப்படின்னு சொல்லி மயிலை பார்க்க வந்த பாக்கியத்துக்கு முன்னாடியே தங்கமயில வெளுத்து வாங்குறாங்க கோமதி. உடனே பாக்கியம், என்னது இது, சம்மந்தி அம்மா இன்னைக்கு ரொம்ப கோவப்பட்டுல பேசிட்டு இருக்காங்க, இப்படியே போச்சுன்னா என் கூடயே மயிலை அனுப்புனான்னு அனுப்பிடுவாங்க. ஏற்கனவே கல்யாணத்துக்கு ஏகப்பட்ட பொய்யை சொல்லி தான் இந்த கல்யாணத்தையே நடத்தியிருக்கோம். அதனால மயில் தான் கொஞ்சம் பொறுமையாக அமைதியாக நடந்துக்கணும், வேற வழியே கிடையாது. சம்மந்தி அம்மா திட்டினாலும் மயில் தாங்கிக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொன்னு நினச்ச பாக்கியம் வேற வழியே இல்லாமல் மெதுவாக தங்கமயிலுக்கு அட்வைஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஏமா தங்கமயில், உனக்கு நல்லது போலதெல்லாம் சொல்லிதானமா வீட்டுக்கு அமிச்சேன். உன் மாமியார் என்ன சொல்கிறாங்களோ அதை மட்டும் நீ கேட்டு நடந்தா அதுவே போதுமா. எதை செய்யக்கூடாதுன்னு சொல்கிறாங்களோ அதை செய்யாத மயிலு. நீ உன் மாப்பிள்ளை கூட சேர்ந்து சந்தோஷமாக வாழணுன்றது தான் அப்பா அம்மாவோட ஆசையாகவே இருக்குது. அதனால் தேவையில்லாத விஷயத்தில் தலையிடாமல் நீ பாட்டுக்கு உன் வேலையை மட்டும் பாரு. நீ புகுந்த வீட்டில் நல்ல பேர் வாங்கினாதான் மயிலு எங்களுக்கு பெருமை அப்படின்னு சொல்லி என்னதான் பாக்கியத்துக்கு கோமதி மேலே ரொம்பவே கோபம் இருந்தாலும் கோவத்தை எல்லாத்தையும் அடக்கிக்கிட்டு மயில் அந்த வீட்டில் நல்லபடியாக வாழணும், அதுக்காக இப்போதைக்கு வாயை திறக்கவே கூடாது அப்படின்னு நினச்ச பாக்கியம் இங்கே மயிலை மெதுவாக ரூம்க்கு கூட்டிகிட்டு போயிட்டு அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுற மாதிரி பண்ணிட்டு, ஏமா மயில், நீ கொஞ்சம் பொறுமையாக இருந்தாதான் இந்த வீட்டோட எல்லா உரிமையும் உன் கையில் நீ எடுக்க முடியும். மீனா ராஜிக்கு உங்கள் கோமதி அத்தை கொடுக்குற முக்கியத்துவத்தை உனக்கு கொடுக்கணுன்னா நீ அவங்க சொல் பேச்சை கேட்டு நடக்கிற மாதிரி கொஞ்ச நாளைக்கு நடிச்சு தான் ஆகணும். அது மட்டும் இல்லை, உன்னோட வீட்டுக்காரர் சரவணன் உன் கைப்பிடிக்குள்ளே இருக்கணும்னா நீ கொஞ்ச நாளைக்கு பொறுமையாக இருந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி தான் செஞ்சது எந்த தப்புமே இல்லை அப்படின்னு நினச்சி பார்த்து அழுதுகிட்டே இருந்த தங்கமயிலுக்கு அட்வைஸ் எல்லாத்தையும் பண்ணிட்டு கோமதி கிட்ட மன்னிப்பும் கேட்டுட்டு அங்கே பாண்டியனோட வீட்டில இருந்து ரொம்ப கோவமாக பாக்கியம் கிளம்பி வராங்க. இங்கே மறுபடியும் வீட்டுக்கு வந்த பாக்கியம் இங்கே தங்கமயிலோட அப்பா கிட்ட, போன இடத்துல அங்கே சம்மந்தி அம்மா என்ன பேச்சு பேசுகிறாங்க, பாவம் நம்ம மயில் அங்கே சிக்கிக்கிட்டு தவிக்கிறா. நான் எவ்வளவோ எடுத்து சொல்லி தங்கமயிலோட கண்ணீரெல்லாம் தொடச்சி விட்டு அவளுக்கு அட்வைஸ் பண்ணிட்டு வந்திருக்கேன். நாம தான் பொய் சொல்லி இந்த கல்யாணத்தை நடத்திருக்கோமே, ஏற்கனவே போட்ட நகை எல்லாமே கவரிங், இந்த விஷயம் வேற அந்த சம்மந்தி அம்மாவுக்கு தெரிஞ்சா அவ்வளோதான் போலையே. அதனால நம்ம ஒரு பிள்ளை பித்து கொடுக்குற வரைக்கும் வேற வழியே இல்லை. சம்மந்தி அம்மாவோட சொல் பேச்சை கேட்டு அங்கே அமைதியாக இருந்தாதான் தங்கமயில் நிரந்தரமாக அந்த வீட்டில் மூத்த மருமகன்ற உரிமையோட வாழ முடியும் அப்படின்னு சொல்லி அப்படின்னு பாண்டியன் வீட்டில இருந்து தன்னுடைய வீட்டுக்கு போன பாக்கியம் தங்கமயிலோட அப்பா கிட்ட அங்கே நடந்த எல்லா விஷயத்தையுமே விவரமாக சொல்லிட்டு ரொம்பவே கோமதி மேலே கோபத்தில் இருக்காங்க. இங்கே பாக்கியம் போனதுக்கப்புறமா ரூமில் இருக்க தங்கமயிலுக்கு நல்லாவே புரிய வருது, இனியும் நம்மளால் இந்த வீட்டில் ஏதாவது பிரச்சனை வந்தால் கண்டிப்பாக கோமதியத்தை நம்மளை விட்டு வைக்கவே மாட்டாங்க.
அதனால் நம்ம வேலையை மட்டும் பார்த்துட்டு அமைதியாக இருக்கிறது தான் நல்லது. மீண்டும் மீண்டும் இந்த மாதிரி பிரச்சனை பண்ணோன்னா கண்டிப்பாக நம்மளை நம்ம வீட்டை விட்டே வெளியில் அனுப்பி நம்ம அம்மா வீட்டுக்கே போக வச்சுருவாங்க அப்படின்னு நினச்ச தங்கமயில் அமைதியாக யாரோட வாழ்க்கையிலையும் தலையிடாமல் யாரோட பேச்சுக்குமே போகாமல் இருக்கணும்னு நினச்சாலும் அவங்களோட குணத்தை மாற்ற முடியாமல் மறுபடியும் மறுபடியும் வீட்டில் உள்ளவங்க என்ன செய்கிறாங்க, யாரெல்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு அடுத்தவங்களோட வாழ்க்கையிலையும் அவங்களோட சொந்த விஷயத்துலையும் தலையிடுறதையே வழக்கமாக வச்சிட்ருக்காங்க மயில். இதனால் மயில் மேலே கோமதி ரொம்பவே கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.